அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, நெற்றிக்கும் இமைகளுக்கும் நடுவே உள்ளவை புருவங்கள். பு ரு வ இங் க இல் புருவங்கள். இரண்டு, மேலிருந்து கீழ். சளி இல்லாத லொக்லொக்கு. வறட்டு இருமல். வ ர இ டு இ ரு ம இல் வறட்டு இருமல். மூன்று, மேலிருந்து கீழ். சவுக்கு. சவுக்கு கசை. க இருக்கு, சை தான் போடணும். ஒன்று, மேலிருந்து கீழ். இரு பாகங்களாக வெளிவந்த அல்லு அர்ஜுன் நடித்த பான் இந்தியா திரைப்படம் புஷ்பா. பூ இருக்கு, இஷ் பா புஷ்பா. ஏழு, இடமிருந்து வலம். ஹர்திக் டேஷ் ஒரு புகழ்பெற்ற இந்திய கிரிக்கெட் வீரர். ஹர்திக் பாண்டியா. ப இன் it யா பாண்டியா. நான்கு டே நான்கு டேஷ் பவன் மணி என்ற மலையாள நடிகர் பல தமிழ் படங்களில் நடித்துள்ளார். கலாபவன். க லா கலாபவன். நான்கு, மேலிருந்து கீழ். அம்பு. அம்புனா கணை. க நை. ஐந்து, இடமிருந்து வலம். சாத்தனூர், மேட்டூர், கிருஷ்ணராஜ சாகர் போன்றவற்றை நினைவில் கொண்டு வரும் வார்த்தை. இதெல்லாம் சாத்தனூர் அணைக்கட்டு, மேட்டூர் அணைக்கட்டு எல்லாம் அணை தான். ஆ மட்டும்தான் போடணும், நை இருக்கு அணை. ஆறு, மேலிருந்து கீழ். தன் கணவனான இவன் உயிரை மீட்டு வந்தாள் சாவித்ரி. சாவித்ரி சத்யவான். ச இ ய வா இன் சத்யவான் சாவித்ரி. எட்டு, இடமிருந்து வலம். முஸ்லிம்களின் ஒரு முக்கியமான திருநாள் ஈத். ஈ மட்டும்தான் போடணும், ஈத் பெருநாள். பனிரெண்டு, இடமிருந்து வலம். ஒரு தமிழ் எழுத்தாளரின் பெயர் டேஷ் செல்லத்துரை. என்ன செல்லத்துரை? பவா. பா மட்டும்தான் போடணும், வா இருக்கு. பவா செல்லத்துரை. பதினைந்து, மேலிருந்து கீழ். ஒரு வித தோல் வியாதி ஒரு வித சைனியத்தையும் குறிக்கும். படை. ப டை படை. பதினேழு, மேலிருந்து கீழ். சேரிடம் அறிந்து டேஷ். சேரிடம் அறிந்து சேர். சே இர் சேர்.
இருபது. இடமிருந்து வலம். யுத்த இடம் போர்க்களம். போ இர் இக் க ல இம் போர்க்களம். பத்தொம்போது. மேலிருந்து கீழ். பூவை தாங்கி நிற்பது காம்பு. கா இம் பு காம்பு. இருபது சாரி இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். ஜெகநாதர் தலத்தை ஒடிசாவில் இப்படி அழைப்பர். பூரி ஜெகநாதர். ஆனால் இங்கே காம்புங்கும்போது பூ தான் வருது. காம்பு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். இருக்காது என்பதில் உடல் பாகம். இருக்காது அப்படிங்கிறதுல காது. காயிற்கு தூ மட்டும்தான் போடணும். காது. பதினெட்டு. மேலிருந்து கீழ். தண்ணீர் வேண்டும் என்ற உணர்வு தாகம். தா க இம் தாகம். அப்புறம் பத்து. மேலிருந்து கீழ். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் டேஷ். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை. ஆ இ ச மி இல்லை அச்சமில்லை. இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். எலுமிச்சை சாறு என்பதை ஆங்கிலத்தில் இப்படி கூறுவர். Lime juice. Lime இருக்கு, இம் ஜூஸ் is juice. இது ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். இருபது. மேலிருந்து கீழ். நேதாஜி சுபாஷ் சந்திர டேஸ். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஓகே. அப்புறம் பதினாறு. இடமிருந்து வலம். தோல். தோல்னா சருமம். ச ரு ம இம் சருமம். ஒன்பது. மேலிருந்து கீழ். பற்கள் இல்லாத நிலையே டேஷ் வாய் என்று கூறுவர். பொக்கை வாய். போ இக் கை பொக்கை வாய். அதுக்கப்புறம் பதினொன்று. இடமிருந்து வலம். பாக்தாத் இதன் தலைநகர். முதல் எழுத்தை நெடிலாக கொள்ள வேண்டும். ஈராக். இங்கே ஈ இருக்கு, அதை நெடிலாக கொண்டா ஈ ஈ ரா தான் போடணும். இக் ஈராக். ஒன்பது. இடமிருந்து வலம். அணு ஆயுத சோதனையை இருமுறை இந்தியா இந்த நகரில்தான் நடத்தியது. பொக்ரான். போ இக் ரா இன் பொக்ரான். பதினான்கு. மேலிருந்து கீழ். டேஷ் பட்கர் ஒரு பிரபல சுற்று சுற்றுப்புற சூழல் ஆர்வலர். மேதா பட்கர். மேதா.
மே தா மேதா பட்கர் சுற்றுப்புற ஆர்வலர். பதிமூணு இடமிருந்து வலம். உடனடி விளைவு. கைமேல் பலன். கை மே இல் ப ல இன் கைமேல் பலன். இது பலன்னு வந்திருக்கு. என்ன ஆன்சர் பார்த்துருவோம். பனிரெண்டு மேலிருந்து கீழ் அதிக எண்ணிக்கையில் பல. பலன்னா அதிக எண்ணிக்கை. அப்புறம் ஐந்து மேலிருந்து கீழ் களைப்பு அடையாமல். களைப்பு அடையாமல். அயராமல். அ ய ரா ம இல் அயராமல். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிடுவோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். காது எழுதிட்டோம். அதுக்கப்புறம் மேலிருந்து கீழ் அம்பு கணைன்னு எழுதியிருக்கோம். எல்லா கேள்விகளுக்கும் பதில் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.